இன்றைக்கு ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தை குறித்து இந்த நாளில கூட பேசுகிறேன். இங்க வேதம் சொல்கிறது, குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. ஒரு சாதாரண மனுஷனுக்கு கொடுக்கிற பயத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை படைத்த தேவனுக்கு நம்ம கொடுக்கறது இல்லை. இன்றைக்கு நம்ம யோசிச்சு பார்க்கணும், நம்ம ஆண்டவருக்கு பயப்படுறோமா? ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய கனத்தை நம்ம கொடுக்குறோமா? சாதாரண ஒரு உயர் அதிகாரிங்க, ஒரு அரசியல்வாதிங்க வந்துட்டாங்களா, நம்ம என்ன பண்ணுறோம்? அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்துகிறோம், அவங்களுக்கு கனத்தை கொடுக்குறோம். ஆனால் நம் இந்த உலகத்தை படைச்ச நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு நம்ம கனத்தை செலுத்துகிறோமா? மகிமையை செலுத்துகிறோமா? அவருக்கு பயப்படுகிறோமா என்று சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மை நாமே நிதானித்து அறியக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இங்க பாத்தீங்கன்னா எரேமியா ரெண்டு பத்தொன்பதுல சொல்கிறது, தேவனை பற்றிய பயம் இல்லாதது எத்தனை பொல்லாப்பும் கசப்புமான காரியமா இருக்கிறது. ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவருக்கு பயப்படலைன்னா அது எப்படி இருக்கிறதா? பொல்லாப்பான ஒரு காரியமும் கசப்புமான காரியமா இருக்கிறது. அதனால நம்ம என்ன பண்ணோம்? ஒவ்வொரு நாளும் அவருக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படியக்கூடிய பிள்ளைகளாக நம்ம மாற வேண்டும். இங்க பாத்தீங்கன்னா நீதிமொழிகள் எட்டு பதிமூன்றுல பாக்குறோம். ஆண்டவருக்கு பயப்படுற பயம்னா என்னன்னு சொல்லி வாசிங்க யாராவது ஒருத்தர்.
தீமையை வெறுப்பதே
தீமையை வெறுப்பதே
கர்த்தருக்கு பயப்படும் பயம்.
கர்த்தருக்கு பயப்படும் பயம்.
பெருமையையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன்.
பெருமையையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன். போதுமானது. ஹல்லேலூயா. இங்க வேதம் மிக தெளிவா சொல்லுங்க, ஆண்டவருக்கு பயப்படுற பயம் எதுங்க? தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுற பயம். அதாவது இந்த உலகத்துல காணப்படுற எல்லா தீமையான காரியங்களையும் நம்ம வெறுத்து ஆண்டவர் விரும்புகிற, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நல்ல காரியங்களை விரும்புகிற அந்த காரியத்தை நம்ம பற்றி கொண்டு தீமையான எல்லா காரியத்தையும் நாம் வெறுக்குகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. ரோமர் மூன்று பத்துல நம்ம பார்த்தீங்கன்னா, அவர்கள் கண்களுக்கு முன்பாக தெய்வ பயம் இல்லாமல் இருந்தது. ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம யோசிச்சு பார்க்கணுங்க, நமக்குள்ள தெய்வீக பயம் இருக்குதா, இல்லை மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் இருக்குதான்னு என்று சொல்லி நம்ம யோசிச்சு பார்க்கணும். நீதிமொழிகள் ஒன்று இருபத்தி ஒன்பதுல நீங்க வாசிப்பீர்கள் என்று சொன்னால், கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமற் போனார்கள், தங்கள் வழியின் பலனை புசிப்பார்கள் என்று சொல்லி. அல்லேலூயா. இன்னைக்கு எப்படி இருக்குங்க?
ஆண்டவருக்கு நம்ம பயந்து நடந்து கொண்டிருக்கிறோமா, இல்லை ஆண்டவருக்கு பயம் இல்லாமல் இருக்கிறோமா என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்மை நாமே நாம் தியானித்து கொண்டிருக்க வேண்டும். வேதத்தில் பார்த்தீங்கன்னா அநேக தேவனுடைய மனிதர்களை நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லலாம். ஆபிரகாம் பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டுல சொன்னார், நீ தேவனுக்கு பயப்படுகிற மனுஷன். ஹல்லேலூயா. ஆபிரகாம் பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்கு பயப்படுகிற ஒரு தேவ மனிதனா இருந்தாருங்க. யோபு பார்த்தீங்கன்னா யோபு ரெண்டு மூன்றுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சாத்தான் கிட்ட சாட்சி கொடுக்கிறார். அல்லேலூயா. யோபுவை குறித்த ஆண்டவர் என்ன, அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற தேவனுடைய மனிதனா இருந்தாருங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? தீமையை வெறுத்து ஆண்டவரை பற்றி கொண்டிருக்கிறோமா, நன்மையை நம்ம பற்றி கொண்டிருக்கிறோமா என்று சொல்லி நம்ம ஒரு கணம் யோசிக்க வேண்டும். முதல் காரியம் வாசிங்க, நீதிமொழிகள் ஒன்று ஏழு.
கர்த்தருக்கு பயப்படுதலே
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்.
ஞானத்தின் ஆரம்பம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க பாருங்க, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். நம்ம என்னைக்கு ஆண்டவருக்கு பயப்படுற பயம் இருக்குதோ அன்னைக்கு ஆண்டவர் பார்த்தீங்கன்னா நமக்குள்ள விசேஷித்த ஞானத்தை கொடுப்பாராங்க. ஹல்லேலூயா. வேதத்துல இன்னும் நிறைய வசனங்களை நீங்க வாசிச்சீங்கன்னா நீதிமொழிகள் நாலு ஏழுல சொல்லுது, ஞானமே முக்கியம், ஞானத்தை சம்பாதி. ஹல்லேலூயா. ஞானமே முக்கியம், ஞானத்தை சம்பாதி என்று. முத்துக்களை பார்க்கிலும் ஞானமே நல்லது. ஹல்லேலூயா. இன்னைக்கு என்கிட்ட வந்து நிறைய பணம் இருந்தால் பணத்தெல்லாம் எடுத்துப்பாங்க. ஆனால் நல்ல படிப்பு நல்ல ஞானம் இருந்ததுன்னா அது யாராலுமே எடுத்துக்கொள்ள முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால வேதத்தில் சொ- முத்துக்களை பார்க்கிலும் ஞானமே நல்லது. இன்னைக்கு இந்த விசேஷித்த ஞானம் எப்படி கிடைக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்கு பயப்படும் போது அந்த ஞானத்தினால் ஆண்டவர் உங்களை நிரப்ப அவர் போதுமானவருக்கு. வேதத்துல மிக தெளிவாக சொல், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். ஹல்லேலூயா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விசேஷித்த ஞானம் தேவைப்படுது. இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் இருக்காங்க, வேலைக்கு போறவங்க இருக்காங்க, எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு விசேஷித்த ஞானம் தேவைப்படுகிறது. ஞானம் இல்லாம இன்னைக்கு சிலர் பார்த்தீங்கன்னா சில காரியங்களை செஞ்சுட்டு ஐயோ புத்தி இல்லாம செஞ்சுட்டேன், ஞானம் இல்லாம செஞ்சுட்டேன்னு சொல்லுவாங்க. இந்த விசேஷித்த ஞானம் வேணும்னா அவருக்கு நம்ம பயப்படக்கூடிய பிள்ளைகளா இருக்கணும். ஹல்லேலூயா. பிரசங்கி பத்து பத்துல சொல்லுது, ஒரு காரியத்தை செவ்வையாய் செய்வதற்கு ஞானமே பிரதானம். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒரு காரியத்தை நீங்க எடுத்து செய்றீங்கன்னா, ஒரு காரியம் நீங்க சக்சஸ்ஃபுல்லா முடிக்கணும்னா உங்களுக்கு தேவையானது ஞானம். ஹல்லேலூயா. யாக்கோபு மூன்று பதினேழுல நீங்க வாசிப்பீர்கள் என்று சொன்னால், பரத்திலிருந்து வருகிற ஞானம் முதலாவது சாந்தமாயும் சுத்தமாயும் சமாதானமாயும் இணக்கமுள்ளதாயும் இரக்கமுள்ளதாயும் நற்கனிகளாய் நிறைந்ததாயும் இருக்கிறதாங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த விசேஷித்த ஞானம் உங்களுக்கு வேணும்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரு காரியம், ஆண்டவருக்கு பயப்படுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஏசப்பா என்னுடைய குடும்பத்தை எனக்கு நடத்த தெரியல, எனக்கு படிக்கிற ஞானத்தை தாங்க ஏசப்பா, நான் எப்படி நடக்கணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பேசவே தெரியாது, தேவையில்லாத காரியங்களை பேசுவாங்க. அப்படி அல்லங்க, நம்ம பேசுவது கூட ஞானமாக பேசணும். ஹல்லேலூயா. ஸோ இந்த விசேஷித்த ஞானம் நம்மளுக்கு வேணும்னா ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஹல்லேலூயா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவருக்கு பயப்படும் போது ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, சங்கீதம் முப்பத்தி நாலு ஏழு வாசிங்க.
கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை
கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை
சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார்.
சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம ஆண்டவருக்கு பயப்படும் போது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் நமக்கு முன்பதாக ஒரு தூதனை அனுப்புகிறாரா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதத்துல பார்த்தீங்கன்னா அநேக இன்சிடெண்ட்டை வந்து நான் உங்களுக்கு சொல்லலாம். தானியேல் பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணாரு, ஆண்டவருக்கு பயந்ததுனால சிங்க கெபில அவங்க தூக்கி போட்டாங்க. ஹல்லேலூயா. சிங்க கெபில தூக்கி போட்டாங்க. ஆனா அந்த சிங்கங்களின் வாயில ஆண்டவர் தப்பு வச்சு அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட், தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயிலிருந்து என்னை தப்புவித்தார். ஹல்லேலூயா. என்ன ஒரு அழகான ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்களா? அந்த சிங்க கெபில கூட ஆண்டவர் என்ன பண்றாரு, ஒரு தூதனை அமைச்சிருக்கிறாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அவங்கள என்ன பண்ணாங்க, எரிகிற அக்கினி ஜுவாலையில தூக்கி போட்டாங்க. அப்போ தூக்கி போடும் போது ராஜா வந்து பார்க்குறாரு, ஐயோ அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது அங்கே தூக்கி போட்டவங்க மூணு பேர், ஆனால் அங்கே உலாவிட்டு இருந்ததோ நாலு பேர். அந்த ராஜா சொல்றாரு, நாலாம் ஆளுடைய சாயல் தேவ மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. ஹல்லேலூயா. அங்கே சிங்ககெபில தேவதூதரை ஆண்டவரை கட்டளையிட்டாரு. எரிகிற அக்கினி ஜுவாலையில ஆண்டவர் தேவதூதரை கட்டளையிட்டார். ஹல்லேலூயா. அவருடைய வஸ்திரங்கள் கருகி போகலங்க, அவருடைய தலைமயிர் கருகி போகலங்க. ஆண்டவர் தம்முடைய தேவ தூதனை அனுப்பி அவர்களை காப்பாற்றினார். ஹல்லேலூயா. அவர்களை விடுவித்தார். வேதம் கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களுக்கு சூழ பாளையம் இறங்கிடுவாருங்க. அவரை சுத்தி சரௌண்டிங் பண்ணிடுவார், அவங்களை சுத்தி வேலி அடைத்து பாதுகாத்துருவார். எந்த ஒரு சேதமும் வராதபடிக்கு ஆண்டவர் அவர்களை பாதுகாத்தார்.